மகாராஷ்டிரத்தில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஆட்சி மலரும் என்று டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபி எத்தனை ஜெயிக்குதோ அதுல பிப்டி பர்சன்ட் தான் காங்கிரஸ் ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அக்னிபாத் திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற ராகுல் காந்தியின் அறைகூவலை ஆதரிக்கவில்லை அப்படின்னு ஐம்பத்தி ஆறு சதவீத மக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அதிரடியான கருத்து கணிப்புகள் வெளியாகி உள்ளன. அவை பரவலான எதிர்பார்ப்புக்கு எதிராக அமைந்துள்ளன. மகாராஷ்டிரம் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலுக்கான மேட்ரிஸ் கருத்து கணிப்பை டைம்ஸ் now தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய மாநிலமான மகாராஷ்டிரத்தில் தற்போதைய சட்டப்பேரவையின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியுடன் நிறைவடைகிறது. எனவே இந்த ஆண்டு நவம்பருக்குள் தேர்தல் நடக்க உள்ளது. மகாராஷ்டிர சட்டப்பேரவை தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி எட்டு. மெஜாரிட்டிக்கு தேவை நூற்றி நாற்பத்தி ஐந்து. ரிசர்வ் தொகுதிகள் நாற்பத்தி ஏழு. அந்த எஸ்சிக்கு முப்பத்தி மூணு, எஸ்டிக்கு பதினான்கு. இப்போது மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தல் பற்றி டைம்ஸ் now matrix survey என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம். அதாவது டைரக்டாவே விஷயத்துக்கு வந்தாச்சு. உங்களை வந்து நேயர்களை தொடர்ந்து அப்படியே ஒரு சஸ்பென்ஸ்ல வச்சுக்கிட்டு இருக்க நாங்கள் விரும்பல. ஸோ என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பிஜேபிக்கு இருபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும். தொகுதின்னு பார்த்தா தொண்ணூத்தி ஐந்துல இருந்து நூத்தி ஐந்து தொகுதிகள் வரை வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக பிஜேபி விளங்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே நேரத்துல பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கும் ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனை பதினான்கு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு தொகுதிகள் வரை வெல்லும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கும் அஜித் பவாரின் தேசியவாத Congress five point two percent வாக்குகளை பெற்று ஏழு முதல் பனிரெண்டு தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. சரி, அதே நேரத்துல ஆப்போசிட் சைடு, இதற்கு எதிராக இருக்கிற காங்கிரஸ் கூட்டணி அது என்ன பெறும் அப்படிங்கிறத பார்ப்போம். காங்கிரஸ் பதினெட்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நாற்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி ஏழு தொகுதிகள் வரை பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி அஞ்சு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பு சொல்லி இருக்கிறது. காங்கிரஸ்க்கு எவ்வளவு கிடைக்கும்னா நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு. அதாவது பிஜேபி எத்தனை ஜெயிக்குதோ அதுல பிப்டி பர்சன்ட் தான் காங்கிரஸ் ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. சரி, காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருக்கிற உத்தவ் தாக்கரேயின் சிவசேனை அது எவ்வளவு பெறும் அப்படின்னா பதினேழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளுடன் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஓரு தொகுதிகள் வரை ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது.
சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ஆறு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளுடன் இருபத்தி மூணு முதல் இருபத்தி எட்டு தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இது தவிர இந்த மேட்ரிக்ஸ் கருத்து கணிப்பு இன்னொன்றையும் சொல்லுகிறது. அதர் பார்ட்டிஸ், அதாவது சுயேட்சைகளா இருக்கலாம், வேற சிறிய சிறிய கட்சிகளா இருக்கலாம், அதற்கு வந்து பதினொன்னுல இருந்து பதினாறு சீட்டு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு சுட்டி காட்டி இருக்கிறது. அதை விட இந்த கருத்து கணிப்பு சொல்லி இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரத்தில் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் கடும் இழுபறி நிலவும், வெற்றி யாருக்கு வேண்டுமானாலும் போகும் என்று டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு திட்டவட்டமாக கூறுகிறது. சோ இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் பிஜேபி குறிவைக்க வேண்டிய தொகுதிகள். இந்த நாற்பத்தி ரெண்டு தான் யாருக்கு மெஜாரிட்டி அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தொகுதிகளாக இருக்கும் என்று தெரிகிறது. இப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல பெருமளவு வெற்றியை பிஜேபி கூட்டணி பெறும் என்று சொன்னால் பிஜேபி கூட்டணி திட்டவட்டமாக ஆட்சிக்கு வரும். அப்படி இல்லைனாலுமே பிஜேபி தான் தனிப்பெரும் கட்சி. பட் ஆட்சியை கைப்பற்றணும்னா, ஏன்னா அங்க ஆட்சியை கைப்பற்றினா நூத்தி நாற்பத்தஞ்சு தேவை. பிஜேபிக்கு இப்ப வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு கொடுத்திருக்கிற நம்பர்ஸ் என்ன அப்படின்னா நூத்தி அஞ்சு வரைக்கும் ஜெயிக்கும், அதே நேரத்துல தொண்ணூத்தி அஞ்சுக்கு குறையாது என்று சொல்லி இருக்கிறது. சோ அப்படிங்கிறப்போ இன்னொரு இப்ப தொண்ணூத்தி அஞ்சுன்னு வச்சுட்டா கூட இன்னொரு ஐம்பது சீட்டு பிஜேபிக்கு தேவைப்படுகிறது. அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து கூட ஒரு நூத்தி முப்பது அந்த ரேஞ்சுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு அப்படிலாம் வந்ததுன்னா இன்னொரு பத்து பதினஞ்சு தேவைப்படும். அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் யாருக்கு வேண்டுமானாலும் கைமாறலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் ரொம்ப வைட்டலான தொகுதிகளாக இருக்கும். இந்த நாற்பத்தி ரெண்டுல தங்களுடைய வெற்றியை மேக்சிமைஸ் பண்றதன் மூலமாக பிஜேபி ஒரு திட்டவட்டமான மெஜாரிட்டியை பெற முடியும். அதாவது பிஜேபினா பிஜேபி கூட்டணி திட்டவட்டமான மெஜாரிட்டியை பெற முடியும் என்று இந்த கருத்து கணிப்பு தெளிவாக்கி இருக்கிறது. இப்ப இதே இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எந்த கட்சி எவ்வளவு பெற்றது அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பிஜேபி நூத்தி ஐந்து சீட்டு ஜெயிச்சது. ஆக்சுவலா இப்ப இந்த கருத்து கணிப்பு நூத்தி ஐந்து சீட்டு வரைக்கும் பிஜேபி ஜெயிக்கலாம் என்று சொல்லுகிறது. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இப்ப நடக்க போற தேர்தலுக்கு இடையில பிஜேபியை பொறுத்த அளவுல பெருமளவு வித்தியாசம் இருக்க போவதில்லை என்று தெரிகிறது. அதே போல ஒருங்கிணைந்த சிவசேனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ஆறு சீட்டு ஜெயிச்சது. ஆனால் இந்த கருத்து கணிப்பு இப்ப என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உத்தவ் தாக்கரே சிவசேனைக்கு இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தோரு சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அதே போல ஏக்நாத் ஷிண்டேயுடைய சிவசேனைக்கு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஆறு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று கூறுகிறது. அப்படின்னா கூட்டி பார்த்தா உத்தேசமா அந்த பழைய ஃபிகர் வந்துருது இந்த ரெண்டு ஃபேக்ஷனையும் கூட்டினா. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கம்பைன்டு தேசியவாத காங்கிரஸ் அதுக்கு பிப்டி ஃபோர் சீட் கிடைச்சது. இப்ப இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, சரத்பவாருடைய சிவசேனைக்கு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி எட்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கும், அஜித் பவாருடைய ஃபேக்ஷனுக்கு ஏழுல இருந்து பன்னிரெண்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுகிறது. கிட்டத்தட்ட இது ஒரு ஐம்பத்தி நாலுக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட மோராலஸ் சேம் அதே ஃபிகர் தான். அப்புறம் காங்கிரஸுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நான்கு சீட்டு கிடைச்சது. இப்ப இந்த தடவை என்ன சொல்லியிருக்கு இந்த கருத்துக்குன்னா, நாற்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ஏழு சீட்டு காங்கிரஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட் அப்படியே ரிப்பீட் ஆகும் போல தெரிகிறது. அதாவது சிவசேனை ஒருங்கிணைந்த சிவசேனையுடன் கூட்டணி வைத்திருந்த போது பிஜேபிக்கு என்ன சீட் கிடைத்ததோ அதே சீட்டு இப்போ சிவசேனையோட ஒரு பிரிவோட கூட்டணி வைத்திருக்கும் நிலையிலேயே கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டியது. அப்படின்னா இந்த சிவசேனை உடைந்ததோ இல்லாட்டி என்சிபி உடைந்ததோ இதனால பிஜேபிக்கு நேரடியான பாதிப்புன்னு எதுவும் இல்லை. பிஜேபிக்கு கிடைக்கிறது கிடைச்சே தீரும். அப்படின்னா பிஜேபி கூட்டணி கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். இந்த கூட்டணியில இருக்க மற்ற கட்சிகள் சக்சஸ்ஃபுல்லா இருந்தால் நிச்சயமாக மகாராஷ்டிரத்தில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி ஆட்சி மலரும், இது உறுதி என்று டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு கூறுகிறது. இது தவிர இந்த சீட்டு, பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு இதெல்லாம் தவிர சில முக்கியமான கேள்விகளை இந்த கருத்து கணிப்பு முன்வைத்திருந்தது. அதற்கு மக்கள் என்ன பதில் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் கேள்வி, எந்த கூட்டணியில் ஒருங்கிணைப்பு வலுவாக இருக்கிறது? அதாவது ஒருங்கிணைப்புனா கோஆர்டினேஷன், எந்த கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு? அதுக்கு காங்கிரஸ் கூட்டணியை விட பிஜேபி கூட்டணியில் ஒருங்கிணைப்பு வலுவாக இருக்கிறதுன்னு முப்பத்தி மூன்று சதவீத மக்களும், பிஜேபி கூட்டணியை விட காங்கிரஸ் கூட்டணியில தான் ஒருங்கிணைப்பு வலுவாக இருக்கிறது என்று இருபத்தி ஆறு சதவீதம் பேரும், இரண்டு கூட்டணிகளுமே நல்ல ஒருங்கிணைப்புடன் உள்ளன அப்படின்னு போர்டீன் பர்சன்ட், அதாவது பதினான்கு சதவீதம் பேரும், இரண்டு தரப்பிலும் ஒருங்கிணைப்பு சரியில்லை அப்படின்னு பன்னிரெண்டு சதவீதம் பேரும், கருத்து கூற விரும்பவில்லை என்று பதினைந்து சதவீதம் பேரும் கருத்து சொல்லி இருக்கிறார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான கேள்வி, முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயின் செயல்பாடுகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதுல வந்து வெரி குட் அப்படின்னு சொன்னவங்க முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர், பரவாயில்ல ஆவரேஜ் அப்படின்னு சொன்னவங்க இருபத்தோரு சதவீதம் பேர். இந்த ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயின் செயல்பாடுகளில் திருப்தி அடைந்து இருக்கின்றனர். அதே நேரத்தில் அவருடைய செயல்பாடு சரியா இல்லை, நன்றாக இல்லை அப்படின்னு முப்பது சதவீதம் பேரும், படு மோசம் அப்படின்னு பதினான்கு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர். அதுக்கடுத்தது இப்ப இருக்க அந்த கரண்ட் இஷ்யூ பேஸ்டா ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, மராட்டா இடஒதுக்கீட்டுக்காக பாடுபட்டு வரும் மனோஜ் ஜாரஞ்ச் பாட்டீல் கட்சி ஆரம்பித்தால் யாருக்கு லாபம்?
இதுல பிஜேபி கூட்டணிக்கு லாபம் என்று முப்பத்தி நான்கு சதவீதம் பேரும், காங்கிரஸ் கூட்டணிக்கு லாபம் என்று இருபத்தி எட்டு சதவீதம் பேரும், அது எந்த இம்பாக்டையும் எந்த தாக்கத்தையும் உருவாக்காது அப்படின்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், கருத்து கூற விரும்பவில்லை என்று ஆறு சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். அதுக்கு அடுத்தது மராட்டா இடஒதுக்கீடு விவகாரம் பிஜேபி கூட்டணிக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதுல இது பிஜேபி கூட்டணிக்கு இழப்பை ஏற்படுத்தும் என்று முப்பத்தி நான்கு சதவீதம் பேரும், இது பிஜேபி கூட்டணியின் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு இருபத்தி நான்கு சதவீதம் பேரும், இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு முப்பத்தி ஒரு சதவீதம் பேரும், கருத்து கூற விரும்பவில்லை என்று பதினோரு சதவீதம் பேரும் கருத்து சொல்லி இருக்கின்றனர். அதுக்கடுத்தது ஐந்தாவது கேள்வி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வைட்டல் கொஸ்டின். தேர்தலுக்கு முன் தொடங்கி இருக்கும் லட்லாபாய் யோஜனா திட்டம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இதுல இது களத்தையே மாற்றும் கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு சதவீதம் பேரும், இதனுடைய இம்பாக்ட் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என்று முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும், இது எந்த தாக்கத்தையும் உருவாக்காதுன்னு இருபத்தி நான்கு சதவீதம் பேரும், கருத்து கூற விரும்பவில்லை என்று பதிமூன்று சதவீதம் பேரும் கருத்து சொல்லி இருக்கின்றனர். இந்த இடத்துல லட்லாபா யோஜனா அப்படின்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். லட்லாபா யோஜனா என்பது பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயும், டிப்ளமா முடித்த மாணவர்களுக்கு மாதம் எட்டாயிரம் ரூபாயும், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாயும் வழங்குவதற்கான ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தை பந்தர்பூரில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே அறிவித்தார். ஜூலை பதினேழாம் தேதி முதல் இந்த திட்டம் அமலுக்கு வந்தது. கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னால இந்த திட்டம் வந்திருக்கு. அதனால இந்த திட்டம் வந்து பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பிஜேபி கூட்டணி எதிர்பார்க்கிறது. பட் இதுக்கு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனுடைய தாக்கம் குறைவா இருக்கும்னு முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது களத்தையே மாத்தும் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு சதவீதம் பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு இன்னொரு கேள்வி என்னன்னா, தேர்தலுக்கு முன்பே முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பது பிஜேபி கூட்டணிக்கு நன்மை பயக்குமா? இது நன்மை பயக்கும்னு நாற்பத்தோரு சதவீதம் பேர், இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு
முப்பத்தி மூன்று சதவீதம் பேர்.
எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு பதினாறு சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லை என்று பத்து சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கின்றனர். இப்ப இதே கேள்வியை இன்னொரு விதமாகவும் கேட்டிருக்காங்க. என்னன்னா, தேர்தலுக்கு முன்பே முதல்வரை முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பது காங்கிரஸ் கூட்டணிக்கு நன்மை பயக்குமா? இல்ல நன்மை பயக்கும்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், இழப்பை ஏற்படுத்தும்னு நாற்பது சதவீதம் பேரும், தாக்கத்தை உருவாக்காதுன்னு பத்தொன்பது சதவீதம் பேரும், கருத்து கூற விரும்பவில்லை என்று ஒன்பது சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கின்றனர். இதுல என்னன்னா, ரொம்ப முன்னாலேயே முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பது பிஜேபி கூட்டணியை பொறுத்தளவுல நன்மை பயக்கும் நாற்பத்தோரு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல காங்கிரஸ் கூட்டணிக்கு நன்மை பயக்கும்னு சொன்னவங்க எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான். சரி, இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்றது பிஜேபி கூட்டணிக்கு இழப்பை ஏற்படுத்துன்னு முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் தெரிவிச்ச நிலையில இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணா காங்கிரஸ் கூட்டணிக்கு இழப்பை ஏற்படுத்துன்னு நாற்பது சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்காங்க. சோ அப்படின்னா இதுல இருந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியுது. தேர்தலுக்கு முன்பே முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பது பிஜேபி கூட்டணிக்கு நல்லது, காங்கிரஸ் கூட்டணிக்கு நல்லது அல்ல. இப்ப அதே நேரத்துல உத்தவ் தாக்கரே என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, முதல்வர் வேட்பாளரை முன்னதாகவே அறிவித்து விட்டுத்தான் நாம் களம் காண வேண்டும். காங்கிரசும் தேசியவாத காங்கிரசும் யார் பேரை முதல்வர் வேட்பாளர் சொன்னா நான் ஏத்துக்க தயார், ஆனா முதல்லயே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா மக்களுடைய விருப்பம், அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து உத்தவ் தாக்கரே எதிர்பார்ப்பிலிருந்து விலகி செல்லுகிறது. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முதல்லயே முதல்வர் வேட்பாளரை அறிவிச்சீங்கன்னா இழப்பை அதிகம் சந்திக்க வேண்டியிருக்கும். காங்கிரஸ் கூட்டணி இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்றதுல இருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கணும் அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு இண்டிகேட் பண்ணுகிறது. பட் காங்கிரஸ் கூட்டணி என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். உத்தவ் தாக்கரே சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்களா, இல்லாட்டி முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காமலேயே களம் காணுகிறார்களா? இதெல்லாம் போக போக தெரியும். ஏன்னா இன்னும் மகாராஷ்டிரத்துக்கு தேர்தல் தேதியே அறிவிக்கப்படலை. பட் எப்படி இருந்தாலும் நவம்பர் எண்டுக்குள்ள தேர்தல் வந்தாகணும். அதே ரொம்ப தள்ளி போனா கூட ஒரு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளேயாவது அந்த தேர்தலை நடத்தித்தான் ஆக வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். இனி அடுத்த ரொம்ப முக்கியமான மாநிலம் ஹரியானா. இந்த ஹரியானா மாநிலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் அக்டோபர் ஒன்னாம் தேதி ஒரே கட்டமாக நடக்க இருக்கிறது. அக்டோபர் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இங்க இருக்கிற மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை தொண்ணூறு, மெஜாரிட்டிக்கு தேவை நாற்பத்தி ஆறு, இல்ல ரிசர்வ் தொகுதிகள் பதினேழு. இங்கு பிஜேபிக்கும் காங்கிரசுக்கும் இடையே தான் கடும் போட்டி. அதே நேரத்தில் துஷ்யந்த் சௌட்டாலாவுடைய ஜனநாயக ஜனதா கட்சி, ஆம் ஆத்மி ஆகியனவும் களத்தில் உள்ளன. இப்ப டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு என்ன கணிப்பை முன்வைத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளுடன் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இங்க மெஜாரிட்டிக்கு தேவை நாற்பத்தி ஆறு, பிஜேபி நாற்பத்தி ரெண்டு சீட்டு வரை ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுகிறது. அதே நேரத்துல காங்கிரஸ் முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளுடன் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி எட்டு தொகுதிகள் வரை வெல்லும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுகிறது. சோ காங்கிரசுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு உறுதிபட சொல்லுகிறது. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி எமர்ஜ் ஆகும் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் ஜனநாயக ஜனதா கட்சி துஷ்யந்த் சௌட்டாலாவுடையது. அது பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளுடன் மூணுல இருந்து எட்டு தொகுதிகள் வரை வெல்லும் என்று தெரிய வந்திருக்கிறது. அப்புறம் அதர் பார்ட்டிஸ், இந்த அதர் பார்ட்டிஸ் கேட்டகரியில ஆம் ஆத்மி மற்ற எல்லா கட்சிகளும் வரும். இந்த அதர் பார்ட்டிஸ் அத்தனையும் இருபது புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று ஏழுல இருந்து பன்னெண்டு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் என்று தெரிய வந்திருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய என்னன்னா, இந்த அதர் பார்ட்டிஸுக்கு இருபதரை சதவீதம் வரைக்கும் போகிறது. அப்போ பெருமளவு வாக்குகளை அங்க இருக்கிற சுயேட்சைகள், அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள் இதெல்லாம் பிரித்து கொண்டு விடுகின்றன. இப்ப இந்த சிறிய கட்சிகளுக்கு போகிற வாக்குகள்ல ஓரளவு பிஜேபிக்கோ இல்லாட்டி காங்கிரஸுக்கோ மாறி போனால் அது எந்த பக்கம் அதிகமாக மாறுகிறதோ அந்த கட்சி மெஜாரிட்டியை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சோ அங்க வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை சிறிய கட்சிகள் பார்க்கின்றன, சுயேட்சைகள் பார்க்க போகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. சோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை உற்று நோக்குகிற போது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். தேர்தலுக்கு பின்னால் குதிரை பேரம் நடைபெற நிறைய வாய்ப்புகள் உள்ளன. தேர்தலுக்கு பின்னால் ஒரு புதிய கூட்டணி அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. சோ இன்னைக்கு தேதிக்கு இந்த தேர்தல் என்பது B J P versus Congress versus J J P, அதாவது ஜனநாயக ஜனதா கட்சி அப்படிங்கிறதாக அமையலாம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அலைன் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல இன்னொரு பெர்முடேஷன் காம்பினேஷன் உண்டு. ஒருவேளை முன்பு இருந்ததை போலவே பிஜேபியுடன் ஜனநாயக ஜனதா கட்சி மீண்டும் அலையன்ஸ் வைத்தால் அப்போ அந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பை பெறும், அநேகமா ஆட்சி அமைக்கலாம். இப்ப அதே நேரத்துல காங்கிரஸோட ஆம் ஆத்மி கூட்டணி வைத்தால் அப்போ காங்கிரஸ் கூட்டணி வலிமை பெறும். ஒருவேளை பிஜேபி துஷ்யந்த் சௌட்டாலா கூட்டணி, அதே நேரத்துல காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி நிகழ்ந்தால் ரொம்ப டைட்டா இருக்கும். யாருக்கு வேண்டுமானாலும் வெற்றி கைமாறலாம். அநேகமா இழுபறியில கூட போய் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. சோ மொத்தத்துல ஹரியானால ஒரு இழுபறி நிகழப்போகிறது என்பது இப்போதைக்கு தெரிய வந்திருக்கு. சரி, இந்த ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு இந்த கருத்து கணிப்பு சில முக்கிய கேள்விகளை முன்வைத்திருந்தது. அந்த கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் கேள்வி, பிஜேபி முதல்வர் நாயப் சிங் சைனியின் செயல்பாடுகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதுல வந்து வெரி குட் அப்படின்னு நாற்பது சதவீதம் பேர், ஆவரேஜ் அதாவது பரவாயில்லை அப்படின்னு இருபத்தோரு சதவீதம் பேர், நன்றாகவே இல்லை அப்படின்னு இருபத்தி நான்கு சதவீதம் பேர், படுமோசம்னு பதினைந்து சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். சோ இவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குன்னு சொன்னவங்க டோட்டலா அறுபத்தோரு சதவீதம் பேர், மிகச்சிறப்புன்னு நாற்பது, ஆவரேஜ் அப்படின்னு இருபத்தி ஒண்ணு, ரெண்டையும் கூட்டினா அறுபத்தோரு சதவீதம் பேர் முதல்வருடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பாராட்டு தெரிவித்திருக்கிறார். அதுக்கடுத்தது இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது மக்களுடைய நினைப்பும் ராகுல் காந்தியுடைய செயல் திட்டமும் எப்படி ஆப்போசிட்டா இருக்கு அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமலேயே ராகுல் காந்தி எப்போதுமே செயல்பட்டு வருகிறார் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய கேள்வி இது. அது என்ன கேள்வி அப்படிங்கிறத பார்ப்போம். அக்னிபாத் திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற ராகுல் காந்தியின் அறைகூவலை ஆதரிக்கிறீர்களா? ரொம்ப நேரடி கேள்வி. இதற்கு ஆதரிக்கிறேன்னு இருபத்தி ஒன்பது சதவீத மக்களும், ஆதரிக்கவில்லை அப்படின்னு ஐம்பத்தி ஆறு சதவீத மக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். கருத்து கூற விரும்பவில்லைன்னு பதினைந்து சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா ராகுல் காந்தியோட அறைகூவலை கிட்டத்தட்ட மக்கள் டோட்டலா நிராகரிக்கிறார். அக்னிபாத் திட்டத்தின் மீது அந்த மக்களுக்கு மரியாதை இருக்கிறது. ராகுல் காந்திக்கு அந்த விஷயத்தை பொறுத்தளவுல எந்த ஆதரவும் ஹரியானாவில் கிடைக்கவில்லை அப்படின்னு தெளிவாக தெரிகிறது. இதை இந்த கருத்து கணிப்பு அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸ் தொடர்பான ஒரு முக்கியமான கேள்வி, Jat versus நான் ஜாட் இஷ்யூ தேர்தலை பாதிக்குமா? எஸ், பாதிக்கும் அப்படின்னு முப்பத்தி எட்டு சதவீதம் பேர், பாதிக்காதுன்னு நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர், கருத்து கூற விரும்பவில்லைன்னு பத்தொன்பது சதவீதம் பேர் கருத்து சொல்லி இருக்கிறார். சோ இதெல்லாம் டோட்டலா பார்த்தால் இப்போ ஹரியானாவை பொறுத்தவரை நாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். இன்னைக்கு தேதிக்கு ஹரியானா எலெக்ஷன் ரொம்ப இழுபறியாக இருக்கும் போல தெரிகிறது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹரியானால ஒரு பெரும் புயலை கிளப்புவதற்கு அக்னிபாத் திட்டத்தை வச்சு நிறைய செய்யலாம் அப்படின்னு கனவு கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய ராகுலுக்கு ஒரு மிகப்பெரிய மெசேஜ் இந்த கருத்து கணிப்பின் மூலம் கிடைத்திருக்கிறது. பட் அந்த மெசேஜை ராகுல் காந்தி மதிக்கிறாரா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. எதுவாயினும் இந்த இரண்டு சட்டப்பேரவை தேர்தலிலும் ஒரு எட்ஜ் ஓவர் பிஜேபிக்கு இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மகாராஷ்டிரத்தை பொறுத்தளவுல இந்த தடவை பிஜேபி கட்டாயமா வரவே வராது. எதிரணி வந்து ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் மக்களவை தேர்தலில் அட்டகாசமா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற நிலையில கருத்து கணிப்பு தந்திருக்கக்கூடிய முடிவு கம்ப்ளீட்டா வேற விதமா இருக்கு. இது நிச்சயமா காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கும். அதே போல ஹரியானாவை பொறுத்தளவு இந்த தடவை எப்படியா ஸ்வீப் பண்ணிடலாம், அக்னிபாத்தை வச்சே நம்ம நிறைய மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு காங்கிரஸ் திட்டம் போட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஹரியானாவிலும் இழுபறிதான் இருக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.